அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம இத பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம தமிழ் கடவுள் முருகனுடைய மனைவியான வள்ளி தாய்க்கு தைப்பூசத்தை ஒட்டி நடந்த அவங்க திருமணத்துக்கு அவங்க தாய் வீட்டில இருந்து சீதனம் கொடுத்திருக்காங்க. இத பத்தி முழுமையா தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த திருமணம் நம்ம பழனியில தாங்க நடந்துச்சு. முருகன் வள்ளியின் திருமணத்துக்கு ஒரு ஊர்ல சீதனமும் கொடுத்திருக்காங்க. அது எந்த ஊர்ல இருந்து கொடுத்து இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அத பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த நிகழ்ச்சி அத்தனையுமே நம்ம பழனியில தாங்க நடந்துச்சு. என்னன்னா, தைப்பூச திருவிழாவை ஒட்டி பழனியில முருகன் வள்ளிக்கு திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வள்ளிக்கு தாய் வீட்டு சீதனம் வழங்குற நிகழ்ச்சி நடந்துச்சு. நம்ம முருகப்பெருமானின் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலோட உபகோயிலான பெரிய நாயகியம்மன் கோயில்ல தைப்பூச திருவிழா கடந்த ஐந்தாம் தேதி தொடங்குச்சுங்க. இந்த விழாவோட முக்கிய நிகழ்வான வள்ளி தெய்வானை மற்றும் முத்துக்குமாரசாமிக்கு திருக்கல்யாணம் நடந்துச்சு. இதை தொடர்ந்து தான் வள்ளிக்கு பிறந்து வீட்டு சீதனம் வழங்குற நிகழ்ச்சி நடந்துச்சு. இதுக்காக நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பழங்குடி மக்களும் மலைவாழ் மக்களும் பழனியில ஒண்ணு கூடுனாங்க. அவங்களோட பாரம்பரிய வழக்கப்படி ஆதிவாசி முருகன் மாதிரியான வேஷம் போட்டு மேலதாளம் முழங்க ஆட்டம் பாட்டத்தோடு சீதனம் கொண்டு வந்தாங்க. தேன், தினைமாவு, மா, பலா, வாழை, மலை காய்கறிகள், பழவகைகள், கிழங்குகள், வில்லம்பு, வேல் இது மாதிரியான சீதனங்களை ஊர்வலமா எடுத்து மலைக்கோவில் போற வழியில இருக்கிற வள்ளி சுனையில வச்சு வழிபாடு செஞ்சு அப்புறம் தண்டாயுதபாணி சாமிய தரிசிச்சு அவங்க கொண்டு வந்த சீதனங்களை கோவில் நிர்வாகத்துக்கிட்ட ஒப்படைச்சாங்க. இதே மாதிரி கேரள மாநிலத்தைச் சேர்ந்த பத்தனம்திட்டா பகுதியில இருக்கிற மக்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நம்ம வள்ளி தாய்க்கு தாய் வீட்டு சீதனம் அவங்க திருமணத்துக்காக கொடுத்திருக்காங்க. கேக்குற எல்லாருக்கும் அவங்க கேட்ட அத்தனையுமே கொடுக்கற நம்ம முருகனுக்கு மாமியார் வீட்டு சீதனம் எப்படி வந்து சேர்ந்திருக்கு பாத்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.